வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க இன்னைக்கு காணொளிக்குள்ளே போகலாம். பஞ்சபாண்டவர்களின் மனைவியான திரௌபதிக்கு கிருஷ்ணர் மீ மீது கொண்ட பக்தியில் தன்னை மிஞ்ச இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று கர்வம் கொண்டிருந்தாள். அந்த கர்வத்தை அகற்ற கிருஷ்ணர் எண்ணினார். எனவே வனத்தில் இருந்த திரௌபதியை காண கிருஷ்ணர் வந்திருந்தார். அதை பார்த்ததும் திரௌபதிக்கு மிகவும் மகிழ்ச்சி. திரௌபதி கிருஷ்ணரிடம் கேட்கிறார், எப்படி அண்ணா துவாரகையிலிருந்து வந்தீர்கள்? ரதம் பல்லக்கு எதையும் காணோமே என்று கேட்கிறாள். தங்கையை காண ஆவல் கொண்டேன், எனவே நடந்தே வந்து விட்டேன் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். இதை கேட்டதும் திரௌபதியின் கண்களில் கண்ணீர் அரும்புகிறது. சரி அண்ணா, நான் உங்களுக்கு நீராட வெந்நீர் தயார் செய்கிறேன், உங்களை பொ பொற்பாதங்கள் வலித்திருக்குமே என்று திரௌபதி கூறுகிறாள். கிருஷ்ணரும் சிரித்துக்கொண்டே தலையாட்டுகிறார். திரௌபதியின் விருப்பத்துக்கு இணங்க பீமன் வெந்நீர் போட ஒரு பெரிய கொப்பரையை எடுத்துக்கொண்டு வருகிறான். அதை அருகில் அருகிலுள்ள நதியில் நீரை மொண்டு ஊற்றி பாறை கற்களை வைத்து அடுப்பு மூட்டி கொப்பரையில் வெந்நீர் போடத் தொடங்குகிறான். ஆனால் மதிய உணவு வேளை வந்தும் தண்ணீர் சூடாகவே இல்லை. திரௌபதிக்கு ஒரே கலக்கமாக இருந்தது. கிருஷ்ணரும் கேட்கிறார், எனக்கு பசி உண்டாகிவிட்டது, இன்னும் வெந்நீர் தயாராகவில்லையா என்று கிருஷ்ணர் கேட்கிறார். அதற்கு திரௌபதி, அதுதான் அண்ணா எனக்கும் புரியவே இல்லை, என்ன செய்வதென்று தெரியவில்லை, இது என்ன சோதனை, வெந்நீர் சூடாகவில்லையே, அதற்கு மாறாக குளிர்ந்தே இருக்கிறது என்று திரௌபதி கூறுகிறாள். அப்பொழுது கிருஷ்ணர் பீமனை அந்த வெந்நீர் கொப்பரையை கீழே கவிழ்த்து விடு என்று சொல்கிறார். பீமனும் அதை அதற்கிணங்க கொப்பரையை கீழே க கவிழ்க்கிறான். அதிலிருந்து ஒரு தவளை குதித்து ஓடுகிறது. இப்பொழுது கிருஷ்ணர் திரௌபதியிடம் சொல்கிறார், தீஜுவாலை கொழுந்துவிட்டு எரிந்தும் ஏன் வெந்நீர் சூடாகவில்லை என்பதற்கான காரணம் இதுதான். அந்த தவளை சுடு தண்ணீரில் சிக்கி மாண்டு விடாமல் இருப்பதற்காக என்னை பிரார்த்தித்து கொண்டிருந்தது. அதனாலேயே நான் தண்ணீரை சூடாக்க விடாமல் குளிர் குளிர்வித்தே வைத்திருந்தேன் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். ஒரு குட்டி தவளையின் சரணாகதி பிரார்த்தனை கூட எனக்கு எவ்வளவு பெரியது என்று பார்த்தாயா என்று கிருஷ்ணர் கூறினார். இதை கேட்டவுடன் திரௌபதிக்கு சுரீர் என்று உரைத்தது. கிருஷ்ணனிடம் நான் கொண்ட பக்தியே இந்த உலகத்தில் சிறந்தது என்று எண்ணியிருந்தேன். ஒரு சிறு தவளையின் பிரார்த்தனை கூட பெரிதுதான் என்பதை உணராமலே போய்விட்டேனே என்று திரௌபதி மிகவும் கண்ணீர் சிந்தினாள். அந்த தவளையின் பிரார்த்தனையையும் பக்தியையும் விட தன் பிரார்த்தனை பெரிதல்ல என்பதை உணர்ந்து விட்டாள் திரௌபதி. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.